இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தோரு கிடா வந்து விற்பனைக்கு வந்து இருக்குது. அது வந்து எங்கே இருக்குது அதோட டீட்டெயிலை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட பேஜை வந்து ஃபாலோ பண்ண தான் மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே வந்து யூடியூப்பில் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காம வந்து நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். ஸோ மொத்தம் வந்து நாற்பத்தோரு கிடா. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேட்சாக வந்து வச்சுருக்காங்க. ரெண்டு பல்லு வரைக்குமே வந்து இருக்குது. ஸோ இது வந்து எங்கே ஃபஸ்ட்டு வந்து இங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஆந்திரா மாநிலம் சித்தூர் ஜில்லா, ஸோ மடனப்பள்ளி ஸோ அப்படின்ற ஒரு ஊரில் தான் வந்து இருக்குது. ஸோ இது வந்து நாம் வந்து வீடியோஸ் வந்து எடுக்கலாம், அவங்க வந்து எடுத்து கொடுத்தாங்க, நம்ம வந்து எடுத்து போட்டுருக்கோம். ஸோ கொஞ்ச நாளாக வந்து பெரிய பெரிய கிடா இங்கே பார்க்குறீங்க பாருங்கள். இதுங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு பல்ல வந்து போட்டுருக்கு. இந்த பெரிய கிடாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிடா வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு ரெண்டு பல்லு போட்டுருக்கான். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைவ் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு கிலோவிலிருந்து எண்பது கிலோ வரைக்கும் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் அஞ்சு இருக்குது பாருங்கள். இந்த அஞ்சு கிடாவும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு பல்லு. ஸோ உங்களுக்கு வந்து வேணும்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து கால் பண்ணிங்கன்னா அந்த பெரிய கிடா வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதை விட்டிங்கன்னா சின்ன சின்ன கிடாவும் இருக்குது. ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன், அப்படியே வந்து பாருங்கள். மொத்தம் வந்து மூணு பேட்சாக வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்குறீங்க பாருங்கள். இந்த பேட்சில் வந்து இருபத்தி மூணு கிடா வந்து வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து பெரிய கிடா தான். டோட்டலாக வந்து இந்த பேட்சில் வந்து இருபத்தி மூணு கிடா எல்லாமே வந்து லைவ் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கிலோ வரைக்கும் வரும்னு சொல்கிறாங்க ஒவ்வொரு கிடாவும். லைவ் வெயிட்டு டோட்டலாக வந்து இருபத்தி மூணு கிடா வந்து இதில் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து வேணும்னா ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து அனுப்புவாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நேர்லேயே போய்ட்டு நீங்கள் வந்து மொத்தமாக வேணும்னாலும் நீங்கள் வந்து மொத்தமாகவும் எடுத்துக்கலாம். ஸோ இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸு, பல்லு போட்டது பல்லு போடாது. ஸோ எல்லாமே வந்து இதில் வந்து இருக்குது இருபத்தி மூணு கிடா. ஸோ என்ன ரேட்லேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபாயிலிருந்து ஜோடி அவங்ககிட்ட இப்போ இருக்கிறது நாற்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ஜோடி ஒரு லட்சம் வரைக்கும் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு லட்சம் வரைக்குமே வந்து இருக்குது. ஸோ இந்த பேட்சில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே சைஸாக இருக்கும். ஸோ இந்த பேட்சில் இருக்கிறது நீங்கள் வந்து மொத்தமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை அப்படியே வந்து ஒன்று ரெண்டு எடுத்தாலும் சரி, கால் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து இன்னொரு பேட்ச் வந்து காட்டுறாங்க, அதுவும் கொஞ்சம் சின்ன சின்ன கிடாங்க. ஸோ அதுவும் வந்து பாருங்கள் அப்படியே. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கிடா வந்து அப்படியே ஒன்று ஒன்று பார்த்துருங்க எப்படி இருக்குன்னுட்டு. ஸோ வீடியோஸ் வந்து கொஞ்சம் சரியாக வந்திருக்காது. ஏன்னா வந்து அவங்க எடுத்த வீடியோஸ் இது. நம்ம நேரில் போயிருந்தால் ஒரு க்ளீனாக எடுத்து போட்டுருக்கோம். கிடாவும் நமக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கும் பார்க்க. இருக்கிறத அப்படியே வந்து பாருங்கள்.
இந்த பேட்சில் வந்து இதுதான் வந்து கிடா. வேணும்னா நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள். இந்த பேட்சில் வந்து டோட்டலாக வந்து பதிமூணு வந்து இருக்குது. ஸோ இங்கே இருக்குது பாருங்கள். இதில் இந்த பேட்சில் வந்து பதிமூணு. லைவ் வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது கிலோ வருன்றாங்க இந்த பேட்சில் இருக்கிறது. எல்லாமே வந்து பல்லு போடாது தான் இந்த பேட்சில் வந்து இருக்கக்கூடியது. ஸோ வேணுன்னா கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க.